Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் முழு ஆண்டு தேர்வு ஆனுவல் எக்ஸாமோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இயல் ஒன்று தமிழ் இன்பம். மனப்பாட பாடல் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தரோவாயிடுங்க. கொஷின் ஆன்சர்ஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மனப்பாட பாடல் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே கடிதம், கட்டுரை, மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இது எல்லாமே வந்து நீங்கள் தரோவாயிடணும். ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே தரோவாக எழுதி பார்த்துருங்க. மனப்பாட பாட்டு இருக்கு இல்லையா? அடுத்து பக்கம் நான்கில் ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துட்டு குருவினால் ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் ரொம் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறுவினால் தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக, இதுவும் இம்பார்ட்டண்ட். அடுத்து இயல் ஒன்று தமிழ் மொழி மரபு. இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் ஏழில் உலகம் எவற்றாலானது, அதுவும் இம்பார்ட்டன்ட். செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது. அடுத்து தமிழ் வரி வடிவ வளர்ச்சி உரைநடையில் பக்கம் பன்னிரெண்டில் பார்த்தீங்கன்னா குருவினால் ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தேர்ட் வந்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன் இம்பார்ட்டண்ட். அடுத்து நெடுவினா கண்டிப்பாக எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு விரிவானம். விரிவானம் நீங்கள் ஜென்ரலாக பார்த்துக்கோங்க. இது வந்து மிட் டேர்மில் கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லா இப்போ நான் கலெக்ஷன் எப்படி கொடுத்துருக்கேன்னா annual exam important question, quarterly, half yearly, first midterm, second midterm எல்லாம் சேர்த்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓரெழுத்து ஒரு மொழியின் இடம் பெறுமாறு இடம் பெறுமாறு ஐந்து தொடர்கள் எழுதுக, இது பார்த்துக்கோங்க. இதுக்கும் பக்கம் பத்தொன்பதில் எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன, மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படுத்துக இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு மரபு தொடர்கள் இருக்கு இல்லையா, அது சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, மரபு பிழையை நீக்கி எழுதுக, கட்டுரை நான் விரும்பும் கவிஞர். அடுத்து மொழியோடு விளையாட விளையாடல பன்மை விகுதியை சேர்த்து எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்தது இருபத்தி இரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக, இது இம்பார்ட்டன்ட். கலைச்சொல் அறிவோம் கம்பல்சரி ரெண்டு மார்க் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப ஈஸி. ஸோ எதெல்லாம் ஈஸியோ அதில் நமக்கு மார்க் போக விடவே கூடாது. நம்ம அதுதான் நம்மளோட டார்கெட்டாக இருந்தோன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அதாவது மார்க் போக விடாத ஒரு பார்ட் எதுனா ஒன் மார்க்ஸ் படிக்கிறதும் ஈஸி, ஆன்சர் பண்ணுறதும் ஈஸி. அடுத்தது மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல இருக்கிற எல்லா ஒன் மார்க்ஸ். அடுத்து கடிதம், கட்டுரை, கலைச்சொல் அறிவோம், இதெல்லாம் மனப்பாட பாடல். இயல் இரண்டு ஈடில்லா, அதாவது ஓடை, இதில் வந்து மனப்பாட பாட்டை ப பார்த்துட்டு பக்கம் இருபத்தி ஆறில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்துக்கோங்க. குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன். சிறுவினா ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவனையாவை பார்த்தீங்கன்னா நாலு டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. இயல் இரண்டு கோணக்காத்து பாட்டு பக்கம் இருபத்தி ஒன்பதில் குருவினால செகண்ட் ஒன் புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது, ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. கொல்லிமலை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது, இது ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினால செகண்ட் ஒன் கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை, இது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இயல் இரண்டு நிலம் பொதுன்னு இருக்கு இல்லையா, பக்கம் முப்பத்தி மூணில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்துட்டு குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், விலை கொடுத்து வாங்க இயலாதவையும் நிலத்திற்கும் செவ்விந்தியர்களுக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சிறுவினாலையும் செகண்ட் ஃபஸ்ட்டு செகண்ட் இம்பார்ட்டண்ட். அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், மஸ்ட், நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கொஸ்டின். நெடுவினா தாய்மண் மீதான செவ்விந்தியர்களின் பற்று குறித்து சியாட்டல் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக, மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது வெட்டுக்கிளியும் சருகுமானும். விரிவானம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்ரல் அந்த ஸ்டோரியை நீங்கள் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வினைமுற்று. வினைமுற்றில் தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? செகண்ட் ஒன் வியங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை, அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இது ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய question, third one sorry fourth one. சரிங்களா, இது வரைக்கும். அடுத்து மொழியை ஆள்வோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்மளோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களோட லைக்ஸும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனும் வந்து எனக்கு ரொம்ப யூ சப்போர்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ்க்கு எனக்கு எந்துவாகவும் இருக்கும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் ஃபார்ட்டியில் பார்த்தீங்கன்னா விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. இதில் வண்ணமிட்டுள்ள எண்களுக்குரிய தமிழ் எண்களை இதில் வந்து கம்பல்சரி கேட்பாங்க. ஏன்னா தமிழ் எண்ணூறு நம்பர்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டினாவது வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடர் வகைகள். இதை பார்த்துட்டு இதில் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகையை கண்டறிந்து எழுதுக. நீங்கள் புக் பேக்கில் இருக்கிற எக்ஸசைஸ் தவிர்த்து வேறு எதையுமே பார்க்க வேணாம். புக் பேக்கில் இருக்கிறது தரோவாக இருக்கீங்களா, ஒன் மார்க்ஸ் தான், ரொம்ப அதாவது ஷார்ட் டியூரேஷனில் முடிச்சிடலாம். நீங்கள் குருவினா சிறுவினான்னும் போது பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்கும், ஒரு மாதிரி போர் அடிக்கும், இல்லை இவ்வளோ பெருசாக இருக்கான்ற மாதிரி ரொம்ப வெக்ஸ் ஆகிடலாம். அந்த மாதிரி இல்லாமல் ஒன் மார்க் ரொம்ப ஈஸியாக படிச்சிடுங்க. தொடர்களை மாற்றுக, இதுவும் இம்பார்ட்டன்ட். கடிதம், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கடிதம் பொறுத்தவரை. அடுத்தது மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட். இந்த எண் பொறுப்புகளில் நீர்நிலைகளை தூய்மையாக்க வைக்க உதவேன், அதில் ஐந்து பொறுப்புகள். இது கலைச்சொல் அறிவோம். திருக்குறள், திருக்குறளோட மனப்பாட திருக்குறள்லாம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த குறள்லாம் கொடுத்துட்டு பயின்று வந்துள்ள அணி அந்த மாதிரியும் கேட்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ்ல குருவினா சான்றோருக்கு அழகாவது எது, பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது, அது இம்பார்ட்டன்ட். இயல் மூன்றுல பக்கம் நாற்பத்தி ஒன்பதுல குருவினா நோயின் மூன்று வகைகள் யாவை, அடுத்து நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை. குருவினா ரெண்டு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், சிறுவினாவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து வருமுன் காப்போம், இது பக்கம் ஐம்பத்தி இரண்டு. இந்த மோனை எதுகை இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் நம்மை நோய் அணுகாமல் காப்பவை எவை, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது சிறுவினா உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. நெக்ஸ்ட் உரைநடை பார்த்தீங்கன்னா உரைநடையில் வந்து பக்கம் ஐம்பத்தி எட்டில் குருவினால செகண்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, important. Second question, third question. சிறுவினா நோய்கள் பெருக காரணம் என்ன, அது படித்தா போதும். இது வந்து தமிழ் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. நெடுவினா.
நெக்ஸ்ட்டு எச்சம் இலக்கணம். இதில் பார்த்தீங்கன்னா எச்சம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை இம்பார்ட்டன்ட். முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்குக, அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்தது மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா ஓமை தொடர்களை பார்த்துட்டு ஓமை தொடர்களை பயன்படுத்தி தொடர் அமைக்க இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இந்த கட்டுரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் படம் சார்ந்த சொற்களை எழுதுக, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது கலைச்சொல் அறிவோம், பக்கம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்துக்கோங்க. குருவினா யாருக்கு அழகு செய்ய வே வேறு அணிகலன்கள் தேவையில்லை, இம்பார்ட்டன்ட். அடுத்து நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக, அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பக்கம் எழுபத்தி மூன்றில் குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. அடுத்தது புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பல்துறை கல்வி அது இருக்கு இல்லையா, அதில் பக்கம் எழுபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். தேர்ட் ஒன் திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக, அது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஒன்ஸ் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நெடுவினா காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக, ஒரு தடவை கேட்டிருக்காங்க, அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில். இயல் நான்கு ஆன்ற குடி பிறத்தல், இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேற்றுமை, இந்த வேற்றுமையில் பார்த்தீங்கன்னா சிறுவினால எழுவாய் வேற்றுமையை விளக்குக, நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள்கள் யாவை, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்து உட நிகழ்ச்சி பொருள் என்றால் என்ன, பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பட் ஃபஸ்ட்டு செகண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எண்பத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களுடன் இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். நிறுத்தர் குறியிடுக, இது கம்பல்சரி, ஏன்னா ஒரு டூ மார்க்கில் வரலாம். அடுத்து கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு நூலகம் கட்டுரை பார்த்துக்கோங்க, நூலகம் கட்டுரை. நெக்ஸ்ட்டு மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா கல கலைச்சொல் அறிவோம். அப்புறம் வினாக்களுக்கு விடை கட்டத்தில் நிரப்புக, அதை பார்த்துக்கோங்க. குழலினிது யாழினிது திருக்கேதாரம்ல பக்கம் தொண்ணூற்றி ஐந்தில் குருவினா தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவனையாவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் தொண்ணூற்றி ஏழில் குருவினா, அதாவது பாடறிந்து ஒழுகுதல்ல ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை. அடுத்து நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக, அது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு நாட்டுப்புற கைவினை கலைகள் இருக்கு இல்லையா, பக்கம் நூற்றி மூன்றில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது மூணுமே கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்டும் தேர்டும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் இதுவும் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் ஒன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகம். நெடுவினா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இதை மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கொஸ்டின். தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக.
நெக்ஸ்ட்டு இசைக்கருவிகள் பற்றின விரிவானத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. காற்றுக்கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுகிறதுக்கு இல்லையா அது. அடுத்தது பக்கம் நூற்றி பதினான்கில் பார்த்தீங்கன்னா சிறுவினா தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை இம்பார்ட்டன்ட். அன்மொழி தொகையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இது ரெண்டுமே ஃபைவ் மார்க்கில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மொழியை ஆள்வோம்ல கோடிட்ட இடங்களில் பொருத்தமான சொல்லுறுப்புகளை இட்டு நிரப்புக இம்பார்ட்டன்ட். பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு இணை சொற்கள். இதில் இந்த மாதிரி கொஷின் கூட கேட்கலாம். இணை சொற்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை. ஸோ இது கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அடுத்தது பின்வரும் இணை சொற்களை வகைப்படுத்துக இம்பார்ட்டன்ட். கடிதம் பார்த்தீங்கன்னா இருப்பிட முன்ன வந்து விடுமுறை அந்த பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்த கடிதம் வந்து இருப்பிடச் சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக. ஸோ இது வரைக்கும் ரெண்டு கடிதம் ரெண்டு கட்டுரை பார்த்துருக்கோம். அதை நீங்கள் தெளிவாக மனப்பாடமாக படிச்சுக்கோங்க. பக்கம் நூற்றி பதினேழில் கலைச்சொல் அறிவோம், இது கம்பல்சரி. அடுத்தது திருக்குறள். திருக்குறளில் பக்கம் நூற்றி இருபதுல செகண்ட் கொஷின், சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? அடுத்து சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன? செகண்டும் ஃபோர்த்தும் இம்பார்ட்டண்ட். அடுத்து இயல் ஆறு வையம் புகழ் வணிகம் இருக்கு இல்லையா, அதில் பக்கம் நூற்றி இருபத்தி மூணில் குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது? அடுத்து உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? இது இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு மழைச்சோறு பக்கம் நூற்றி இருபத்தி ஆறில் குருவினால செகண்ட் ஒன் மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன? இது ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினால ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். கோலம் கரையாத நிலையை மழைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது? மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு கொங்கு நாட்டு வணிகம் பக்கம் நூற்றி முப்பத்தி இரண்டில் வந்து செகண்டும் தேர்டும் இம்பார்ட்டன்ட். குருவினால கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? இது ரெண்டுமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிறுவினால கொங்கு மண்டல சதகம் கூறும் கொங்கு மண்டலத்தின் எல்லைகள் யாவை? மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெடுவினா கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக, மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது விரிவானத்தில் பார்த்தீங்கன்னா காலம் கட உடன் வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு விரிவானத்தை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஆப்ஷனில் வந்தாலும் நமக்கு ஸ்கிப் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. புணர்ச்சி, புணர்ச்சியில் இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து மரக்கட்டில் இச்சொல்லை பிரித்து எழுத புணர்ச்சியை விளக்குக. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா விகார புணர்ச்சியின் வகைகளை எழுதுகன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து மொழியை ஆள்வோம்ல பக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்றில் பின்வரும் மரபு தொடர்புகளை தொடர்களை பொருளோடு பொறுத்துக, இது இம்பார்ட்டண்ட். ஸோ இது மூணுமே பார்த்துக்கோங்க. கட்டுரை கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், இது மூன்றாவது கட்டுரை. தென் கம்பல்சரி கலைச்சொல் அறிவோம். என் பொறுப்புகளில் கைத்தொழில் ஒன்றை கற்று தெளிவேன், அதோட அதை அதை பார்த்துக்கோங்க பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இயல் ஏழு. இயல் ஏழில் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறில் குருவினால செகண்ட் ஒன் கலிங்க வீரர்கள் அஞ்சி ஓடினர். அடுத்து சோழனின் யானைப்படையை கண்ட வீரர்களின் செயல்கள் யாவை? இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். சிறுவினாவும் சோழ வீரர்களை கண்ட கலிங்கப்படை வீரர்களின் செயல்களாக கலிங்கத்து பரணி கூறுவன யாவை இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் விடுதலை திருநாளில் ஒன் ஃபார்ட்டி நைனில் குருவினால ஃபஸ்ட்டு செகண்ட் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
அடுத்தது இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறாள், இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. பாரத ரத்னா இந்த லெசனில் ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா செகண்ட் குருவினால் செகண்டு தேர்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். தேர்ட் வந்து மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினால் பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கான காலனி வழங்கும் திட்டம் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். நெடுவினா very very important question. Next விரிவானம் பார்த்துக்கணும். தென் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் இருக்கு இல்லையா? சிறுவினால சந்திப்பிழை என்றால் என்ன, வேற்றுமையில் வல் இது வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. வல்லினம் மிகா தொடர்கள் ஐந்தனை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் தேர்டும் ஒரு டூ மார்க்கில் கேட்கலாம், இது ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம்ல எதிர்மறை சொற்கள் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அதோட எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக, சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக, அது இம்பார்ட்டண்ட். இன்னொரு கட்டுரை பார்த்தீங்கன்னா நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு. நெக்ஸ்ட்டு பக்கம் நூற்றி அறுபத்தி ஆறில் கலைச்சொல் அறிவோம் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தென் இயல் எட்டு அறத்தால் வருவதே இன்பம், இதில் ஒன்றே குலம்னு இருக்கு இல்லையா, அதில் குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் யாருக்கு யமனை பற்றிய அச்சமில்லை, அது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது. சிந்தனை வினா அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம், இதுவும் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது மெய்ஞான ஒளியில் வந்து செகண்ட் ஒன் குருவினால மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது, அது இம்பார்ட்டன்ட். சிறுவினால குணங்குடியார் பராபரத்திடம் வேண்டுவனையாவை, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அயோத்திதாசர் சிந்தனைகளில் குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் அயோத்திதாசரிடம் இருந்து இருந்த ஐந்து பண்புகள் யாவை, மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது, ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினால ரெண்டுமே இம்பார்ட்டண்ட், அது ஃபர்ஸ்ட் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெடுவினால ஒரு கொஷின் இருக்குது, அதுவும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு விரிவானம். விரிவானத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜென்ரலாக பார்த்துக்காங்க சொல்கிறது தான் பெஸ்ட்டு, சரிங்களா? அதை பற்றி நான் வந்ததுன்னா அதை பற்றி நான் நீங்களாக எழுதணும் சொந்தமாக. சிறுவினா இருவகை அசைகளையும் விளக்குக. அந்தாதி என்றால் என்ன, பா எத்தனை வகைப்படும், அவை அவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பக்கம் நூற்றி எண்பத்தி நாலில் இது இருக்குது. அடுத்து நூற்றி எண்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது நூற்றி எண்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விபத்தில்லா வாகன பயணம் மேற்கொள்ளும் போது நாம் கடைபிடிக்கும் செயல்கள் யாவை. ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கடிதம், புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக, இது மூன்றாவது கடிதம். மொழியோடு விளையாடல ஓர் எழுத்து சொல் இரண்டு எழுத்து சொல் இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. அண்ட் then கலைச்சொல் அறிவோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட். திருக்குறள், திருக்குறளில் பக்கம் நூற்றி தொண்ணூறு நைன்ட்டியில் ஒன் நைன்ட்டியில் எது பெருமையை தரும், நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் யாது. ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்.
தென் இயல் ஒன்பது பக்கம் நூற்றி தொண்ணூற்றி நான்கு குருவினால ஃபர்ஸ்ட் ஒன், மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது யாது? அது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினால ஃபர்ஸ்ட் ஒன், மனிதர்களிடம் குவிந்திருக்கும் பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனையாவை, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து இளைய தோழனுக்கு ஒன் நைன்டி செவனில் கவலைகளை கவிஞர் எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? இம்பார்ட்டன்ட். தோல்வி எப்போது தூண்டுகோல் ஆகும்? அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினா பூமி எப்போது பாதையாகும்? அதுவும் இம்பார்ட்டண்ட். அடுத்து சட்டமேதை அம்பேத்கரில் வந்து குருவினால் ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லா லெசனில் இருக்க சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஃபுல்லாக தரோவாக இருக்கணும் நீங்கள். அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார் இருக்கு இல்லையா, அது அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் மேற்கொண்ட பணிகள் இரண்டினை எழுதுக, ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவா உருவாக அம்பேத்கர் ஆற்றிய பணிகள் யாவை இருக்கு இல்லையா, அது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பூனா ஒப்பந்தம் பற்றி எழுதுக, மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விரிவானம் பால்மணம் இது வந்து மனப்பாடம் ஐ மீன் கதையை பார்த்துக்கோங்க. அடுத்தது அணி இலக்கணம் மெயின் பார்ட்டு இருநூற்றி பதினொன்றில் பிரிது மொழிதல் அணியை விளக்கி எடுத்துக்காட்டுடன் தருக, இம்பார்ட்டன்ட். வேற்றுமை அணி என்றால் என்ன? இது பார்த்தீங்கன்னா விளக்குக. இது ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இரட்டுற மொழிதல் அணி எவ்வாறு பொருள் தரும்? அதுவும் இம்பார்ட்டன்ட். மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா தான் தாம் என்னும் சொற்கள் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க, அதில் எடுத்துக்காட்டு. அடுத்து கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொற்களால் நிரப்புக, இம்பார்ட்டன்ட். கட்டுரை, இன்னொரு கட்டுரை இருக்கு பாருங்கள், உழைப்பே உயர்வு. ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு கட்டுரை கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் வந்து கட்டுரையே ஸ்பெசிஃபிக்காக இதுதான் இம்பார்ட்டன்ட் அதுதான் இம்பார்ட்டன்ட் நான் சொல்லலை. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேஞ்ச் ஆகும்போது நமக்கு நம்ம டிஸ்ட்ரிக்டில் என்ன இது கேட்குறாங்கன்றது நமக்கு அது வந்து கரெக்டாக தெரியாது. ஸோ கட்டுரை கடிதம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே தரோவாக இருங்க. பின்வரும் வினாக்களை படித்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருக, இது இம்பார்ட்டன்ட். அடுத்தது கலைச்சொல் அறிவோம். ஸோ இதோட நமக்கு ஓவர். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது ஒன் மார்க், எல்லா இயலில் இருக்கிற ஒன் மார்க்ஸ். அடுத்தது மனப்பாட பாடல், மனப்பாட பாடல். நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு. இது ரெண்டுத்தில் இருக்கிற எல்லா ஒன் மார்க்ஸ் ஃபஸ்ட்டு படிச்சிருங்க, சரியா? அதாவது ஒன் மார்க்ஸ் எல்லாமே மொழியோடு விளையாடு எல்லாத்துலேயும் இருக்கிற ஒன் மார்க்ஸ் ஈஸியாக இருக்கிறது மனப்பாடம் ஒன் மார்க்ஸு, மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு கட்டுரை, அடுத்து கடிதம், அடுத்ததாக வந்து குருவினா, சிறுவினா, நெடுவினா. இது மூன்று டைப் ஆஃப் வினா வந்து டோட்டலாக லாஸ்ட்டாக பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்சிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், தரோவாக முடிச்சிருவீங்க, நல்லா மார்க்கும் ஸ்கோர் பண்ணலாம், சரிங்களா? அடுத்து கொஷின் பேப்பர் எப்படி இருக்குது, மாடல் கொஷின் பேப்பர் ஒன்று அப்லோட் பண்ணுறேன், அது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.